இறைத்தன்மையை நம்ம ஆத்மார்த்தமாக வழிபட்டாலே போதும், அதுக்குன்னு எந்த ஒரு சாங்கியங்களும் கிடையாது. சந்திரன்ற கிரகம் வந்து வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் கேது, சந்திரன் ராகு அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் வந்துட்டு என்ன ஆகும்னா, எதை பார்த்தாலும் ஒரு இறைத்தன்மையை நாடுறதுக்குனாலும் சரி, எக்ஸ்ட்ரானரியாக ஒரு கெட்டது பண்ணுறதுக்கும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே கிரகம் தான் இங்கே தேவை. பொதுவாக அந்த சந்திரன் சுக்கிரன் 1, 5, 9 கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, அதுவும் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல KADHAL JODIDAR ESHWARI ma'am தான் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ நீங்கள் ஒரு சிவபக்தை அப்படின்னு எங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஸோ சிவன்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிவபெருமானுக்கு பிடிச்சமான ராசிகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
பொதுவாக அப்படின்லாம் கிடையாது மேம். நம்ம எல்லா ராசிக்காரங்களுக்குமே பொதுவாக பிடிக்கக்கூடிய விஷயங்கள் தான். குறிப்பிட்ட ராசிகள் அப்படின்ற எந்த ஒரு மூல நூல்களையும் பதிவிடப்படலை. இது வந்து நம்பிக்கையின் பேரில் ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயமா மட்டுமே நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மேஷ ராசி, மேஷம், விருஷகம், கன்னி, துலாம், கடகம் எங்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவபெருமானுடைய அருள் ரொம்ப பிடிக்கும். அது என்னன்னு தெரியாது, அவங்களுக்குள்ள அந்த ஒரு கனெக்டிவிட்டி வந்துடும் பார்த்துக்கோங்க.
அப்போ இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் பக்தியும் அதிகமாக இருக்குமா?
நிச்சயமா மேம். அவங்க வந்து ரொம்ப ஈடுபாடு காட்டுவாங்க. சிவபெருமான் வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாகவும் அவங்க இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொதுவாக வந்துட்டு சனி தசா காலங்கள்லாம் எப்படின்னே தெரியாது, அவங்களுக்குள்ள வந்து ஒரு இறை மார்க்கத்தில் அந்த ஒரு பக்திக்குள்ளே வந்து கனெக்ட் ஆகிறதுல பர்டிகுலராக சிவன் மேலே ரொம்ப ஒரு பக்தி கொண்டு போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் பாருங்களேன், கரெக்டாக அந்த சனி தசா, சனி புத்தி அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது நிறைய பேர் கனெக்ட் ஆகிறத பார்க்க முடியுதுங்க ஜோதிட ரீதியாக அணுகும்போது.
அதே போல் சிவலிங்கத்தை நம்ம வணங்கும் போது சிவலிங்கத்து மேலே ஒரு பூவோ இல்லை அவருக்கு வஸ்திரம் அணியாமல் இருந்தாலோ வணங்கக்கூடாது, ஒரு வஸ்திரம் அணிஞ்சிருந்தாதான் நம்ம வணங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சிலர் சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா?
இல்லை மேம், அப்படிலாம் கிடையாது. நம்ம எந்த ரூபத்தில் எப்படி நம்ம பார்க்குறோமோ அது நம்மளுடைய நம்பிக்கையின் பேரில் பார்க்கக்கூடிய விஷயங்கள். இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்மளாக வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்குது. பொதுவாக வந்துட்டு இறைத்தன்மையை நம்ம ஆத்மார்த்தமாக வழிபட்டாலே போதும், அதுக்குன்னு எந்த ஒரு சாங்கியங்களும் கிடையாது. பொதுவாக வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நைவேத்தியம் வைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரை இழுத்து விட்டுட்டு தான் அவங்க எல்லாமே இப்போ தனியாக யாருக்கும் தெரியாமல் தான் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அது மாதிரி இருக்கும்போது சில விஷயங்கள் சூட்சமம் அதுங்களுக்குன்னு சில ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, ஆதி காலத்துலேருந்து சில வழிமுறைகள் இருக்குது, வழிபாடுகள் இருக்குது. அது மாதிரி பார்க்கும்போது இவங்கெல்லாம் இந்த எல்லாமே அலங்காரம் பண்ணி பார்க்குறது ரொம்ப நல்லது. இது வந்து பக்தர்களுக்கும் இறைவனுக்குமான ஒரு தனிப்பட்ட ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம்.
மிருக சிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்ணுக்கெல்லாம் பேய் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியில் கூட நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் சிலர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க சின்ன வயசுலேருந்து.
எனக்கு இந்த மாதிரி நடந்தது. ஆனா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வரைக்கும் நான் அந்த இது எப்படி அது அந்த மாதிரி எதையுமே பார்த்ததில்ல, நான் அப்படி எதையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்ல அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் தெரியறதுக்கு அப்படின்னு ஜாதக அமைப்புல ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
இல்லை மேம், அமானுஷ்யம் அப்படிங்கும்போது என்னென்னா நமக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு திங்கிங் தான், சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய ஒர்க் அவுட் ஆகும். அவங்களுக்குலாம் வந்துட்டு எதிர்கால நிகழ்வுகளாக இருக்கட்டும், கடந்த கால நிகழ்வுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இப்போ நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட இந்த நிகழ்வு ஏற்கனவே நடந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? இது ஒரு வகையான ஒரு எண்ண ஓட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் தாண்டி ஏற்கனவே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்தா நமக்கு பயம் பயம்னு ஒரு சில பேர் பயப்படுவாங்க. எனக்கு இதை பார்த்தாலும் எனக்கு ஒரு சின்ன பூச்சியை பார்த்தா கூட அது வெறுப்பாக இருக்குது, பயப்படுறேன் அப்படின்னு ரொம்ப அவங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பேஸ் பண்ணி தான். ஒரு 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 ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்திரன்ற கிரகம் வந்து வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரன் கேது, சந்திரன் ராகு அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் வந்துட்டு என்ன ஆகும்னா எதை பார்த்தாலும் ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரானரியாக திங்க் பண்ணுறது, பயம் சார்ந்த சூழல்கள் இந்த மாதிரி இருக்கும். இது அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிழலை பார்த்து கூட பயப்படுவாங்க, அதுவே அதுதான் பேயோ அப்படின்ற மாதிரி. இதில் வந்து இன்னும் சில கொஞ்சம் மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா குரு ராகு, ஒரு ஜாதகத்தில் குரு இருக்கிறதுல இருந்து 1, 5, 7, 9, சரிங்களா? இந்த மாதிரி திரிகோணத்தில் உங்களுக்கு குருன்ற கிரகத்துல இருந்து ராகு கேது இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த நிலகிரகங்கள் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரானரியான திங்கிங் இருக்கும். நடந்த ஏற்கனவே இப்போ நம்ம உட்காந்து பேசிட்டு இருக்க சம்பவம் ஏற்கனவே நடந்த மாதிரி அவங்களுக்கான ஒரு தாட்ஸில் இருக்கும். இப்போ ஏதோ நடக்க போகிற சம்பவங்கள் ஒவ்வொன்றும் கனெக்ட் பண்ணுவாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து கிரியேட்டிவ் ஸ்கில் இன்னும் வரப்போகிற நாட்களையுமே சரி இவங்களால கணிக்க முடியும் அந்த மாதிரி. இதில் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னி, துலாம், மீனம், ரிஷபம் இவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரானரின்னு சொல்லலாம். இந்த விஷயத்துல ரொம்ப அழகாக வந்து கணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி மகரத்தில் இருக்கவங்களும் சரி, கடகத்தில் இருக்கவங்களும் சரி, இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. தேடி தேடி இப்போ ஒரு விஷயத்தையும் வந்து கண்டுபிடிப்பாங்கல்ல, இதில் என்ன இருக்கும் ஏது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தேடலுக்குள்ள போகிறவங்க அவங்களாம்.
ஆமா.
இந்த போராடி போய் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஆராய்வு பண்ணி அதில் ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருப்பாங்க.
அதே போல இறைத்தன்மையில பக்தியில மூழ்கி போறவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் மேம்?
பொதுவாக மேம் பக்தியில் மூழ்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரானரியான எல்லா கிரகத்துக்குமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் இருக்கு மேம். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த குரு கேது அப்படின்ற ஒரு ஜாதக ரீதியாக அணுகும்போது குரு கேதுவும் சேர்ந்துருக்கு அப்படின்னா 1, 5, 9 திரிகோணத்தில் இணைவு இருக்குது அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரானரியான திங்கிங், அதாவது ஒரு கடவுள் மீதான பக்தியில் அதிகப்படியான ஈடுபாடு காட்டக்கூடிய நபர்களாக பார்க்க முடியுதுங்க. பர்டிகுலராக இந்த ராசிக்காரங்கன்னு சொல்கிறத விட இந்த குருவினுடைய அமைப்பை பொறுத்தவே அவங்களுக்கான ஒரு நிகழ்வுல இருக்குது மேம். பொதுவாக வந்து நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இறைத்தன்மையை நாடுறதுக்குனாலும் சரி, எக்ஸ்ட்ரானரியாக ஒரு கெட்டது பண்ணுறதுக்கும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே கிரகம் தான் இங்கே தேவை. இப்போ குருக்கேது இருக்க ஒருத்தர் தான் வந்துட்டு அவமான அசிங்கப்படுவார், தன்னோட வாழ்க்கையை எக்ஸ்ட்ரானரியாக பண்ணிக்கக்கூடிய நபரும் அவர் தான். இந்த குருக்கேது தான் வந்து அவங்களோட லைஃப்பில் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஸ்பிரிச்சுவல் மார்க்கத்தை கொடுக்குறதும் இந்த கிரகம் தான். அப்போ எந்த அவங்களோட ஜாதகத்தில் என்ன மாதிரியான மற்ற கிரக நிலைகள் இருக்குன்றதை பொறுத்து தான் நம்ம அதை அனுமானிக்க முடியும்.
ஸோ அதே போல் ஒரு சில ஜாதகக்காரர்களுக்கு வந்து அவங்க திருமணம் பண்ண போகிற அந்த பொண்ணு ஜாதகமே வந்துட்டு ஒன்று விவாகரத்தான பொண்ணாக இருக்கணும், இல்லை விடோவா இருக்கணும், இந்த மாதிரி அமைப்புல இருக்க பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய ஜாதகத்துல என்ன பிரச்சனை, எதனால அந்த மாதிரி சொல்றாங்க?
பொதுவாக வந்துட்டு இந்த ரெண்டு திருமணம், ரெண்டாவது திருமணத்துக்குள்ளே போகிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையனோட ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா சுக்கிரன்ற கிரகம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சுக்கிரன் வந்து ஆட்சி உச்சம் நீச்சமாகவோ அல்லது பரிவர்த்தனை பெற்றிருந்ததாலோ இவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ரெண்டாவது திருமணத்துக்குள்ளே தள்ளப்படுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதுவும் ராகு கேதுனுடைய தொந்தரவு இருக்குது, அதாவது 1, 5, 9 அப்படி இருந்தாலும் அல்லது மூலத்திரிகோணத்தில் இருந்தாலும் அந்த மாதிரி இருந்தாலுமே இவங்களுக்குலாம் வந்து அந்த பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க முடியுது. இப்போ ஒரு பெண் வந்து திருமணமான பெண்ணை தான் இந்த பையன் திருமணம் பண்ணுறாரு அப்படின்னா அந்த பையனோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா வக்ரமான சுக்கிரன் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கூட இருக்கும். செவ்வாய் வந்து திரிகோணத்தில் இருக்கலாம், சுக்கிரன்லேருந்து திரிகோணத்தில் இருக்கலாம் 1, 5, 9 அந்த மாதிரி கனெக்டாக இருந்தாலும் இந்த பையன் திருமணமான ஒரு பெண்ணை தான் திருமணம் பண்ண போறாரு. அப்போ நமக்கு வந்து அலைன்ஸ் பார்க்க சப்போஸ் நம்ம ஜாதகம் பொறுத்த பார்க்க வந்தாலே நம்மளே சொல்லலாம், இல்லைங்க உங்களுக்கு வந்து ரெண்டாவது திருமணமாக பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் அமைகிற மாதிரி இருக்குது, இப்போ அவசரப்பட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ரெண்டாவது லைஃப்க்கு போவீங்க, இல்லைன்னா யாராவது விடோவாக இருக்கப்படியோ அல்லது திருமணத்துக்குள்ளே போன ஒரு பொண்ணவோ நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்டருங்க அப்படின்னு நம்மளே நம்ம அட்வைஸ் பண்ணி நிறைய பேர் நான் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேங்க.
ஸோ அதே மாதிரி அந்த பொண்ணு ஜாதகத்துலேயுமே முதல் கணவர் இறந்துட்டாலோ இல்லை வேணாம்னு சொல்லி டிவோர்ஸ் பண்ணிட்டாலோ அவங்க ஜாதக அமைப்பும் காரணமாக இருக்குமா இந்த முடிவுகளுக்கு?
நிச்சயமா மேம். இப்போ எப்படின்னா ஒரு ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆணுக்கு எப்படி நம்ம பெண்ணை பார்க்கணும்னா சுக்கிரனை பார்க்குறோமோ அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகம் எடுத்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் பார்க்கணும். அந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்து வக்ர நிலையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வக்ரமாகவோ அல்லது பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ உச்சம் ஆட்சி நீச்சமாகவோ இருந்துச்சு அப்படின்னாலும் திரிகோணத்துல வந்து ராகுகேதனுடைய தொந்தரவு இருந்தாலுமே கொஞ்சம் பார்த்து பண்ணணும். பர்டிகுலராக அந்த திருமணமான ஆணை தான் இவங்க திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. சுக்கிரனோட வீடு பொதுவாக வந்து களத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடம் துலாம் ராசி. துலாம் ராசியில வந்து இங்க என்ன ஆகும் அப்படின்னா சுக்கிரனுடைய ஆட்சி பெற்ற வீடு, காலப்புருஷ தத்துவத்தின் 7ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரன் அதாவது செவ்வாய் அமைய பெற்றிருந்தாலோ அதே மாதிரி ரிஷப ராசியில குரு அமைய பெற்றிருந்தாலோ அது வக்ர நிலையிலையும் கூட 1, 5, 9 நான் சொன்ன மாதிரி செவ்வாய் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா இவங்கெல்லாம் வந்து திருமணமான ஒரு ஆணை தான் திருமணம் பண்றாங்க.
ஸோ அதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் 2 திருமணம் பண்ணுவீங்க, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் 5 திருமணம் பண்ணுவீங்கன்ற அமைப்புகள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்களா, அது எந்த அமைப்புகளை வச்சு கணிச்சு சொல்கிறாங்க?
மேம் இதே தான் மேம். இது என்னன்னா கோச்சார கிரகங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ராகுக்கு எதுவும் போய் தொந்தரவு பண்ணி ஆல்ரெடி பிறப்பு ஜாதகத்துலையும் அதே பிரச்சனை இருக்கு, கோச்சார கிரகங்களும் ஃபேவரபுளாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே போனால் அவங்களால அந்த லைஃப்பை வந்து ஒரு ஃபுல்ஃபுல்லாக சந்தோஷமா நிகழ்வான ஒரு வாழ்க்கையை கொண்டு போக முடியாது அவங்களால. அது இடையில என்ன ஆகும் அப்படின்னா தடைபடும். அப்பதான் இவங்க வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரி லைஃப் இல்லை, இவங்களோட ரொம்ப வந்துட்டு என்னன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக திங்க் பண்ணிக்கிறது, எனக்கு இப்படிலாம் இருக்கணும், என்னோட ஃபேமிலி லைஃப் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்ற அந்த ஒரு கனவுகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அதிகப்படியாக காணக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே எதுலையுமே திருப்திப்பட மாட்டாங்க. பொதுவாக வந்து ராகு பிரம்மாண்டமான ஆள், சுக்கிரன் ராகுவோ அல்லது செவ்வாய் ராகுவோ இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டத்தை விரும்பும், எதிர்பாலின ஈர்ப்பு இது எல்லாமே இருந்தால் கூட அதிகப்படியான ஆர்வம் மிகுதி அப்படின்ற ஒரு விஷயத்துல போய் இவங்க லாக் ஆகிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்க நபர்கள் வந்து கரெக்டான லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரச்சனைகள் வராமல் இருக்கிறத பார்க்க முடியும்.
அதே போல் பொதுவாக மாமியார் மருமகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லார் வீட்லேயும் பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ரேராக ஒரு சில வீட்டுகளில் அம்மா பொண்ணு மாதிரி ஒரு மாதிரி கனெக்ஷன் ஆயிடுவாங்க ரெண்டு பேருமே, பாசமழையை பொழிஞ்சிட்டு. அந்த மாதிரி இருக்கவங்களுடைய ஜாதக அமைப்பு எந்த மாதிரி இருக்கும்?
பொதுவாக வந்துட்டு மாமியார் அம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் எடுத்துட்டோம்னாவே சந்திரன் தான் மேம், சரிங்களா? நம்ம அந்த சந்திரன் அப்படிங்கிற கிரகம் வந்து எந்த பிளேஸ்மெண்ட்ல இருக்குது, இப்போ ஆட்சி உச்சம் நீச்சமாக இருக்குது, பார்வைப்படக்கூடிய இடத்துல இருக்குது அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் இந்த அம்மாவெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, என் புள்ள ஊட்டி ஊட்டி வளர்க்குறது, ரொம்ப பேம்பரிங் பார்த்துக்கிறது, இல்லை அந்த அம்மாவோட அன்பை வந்து அப்படி அபரீதமாக கொடுத்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த இடத்துல வந்து சுக்கிரன்ற ஒரு கிரகமும் கூட வரும். சுக்கிரன்றது மனைவி. திருமணத்துக்கு பின்னால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து 1, 5, 9 சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து ஆட்சி உச்சம் நீச்சம் ராசிகள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா கடக ராசியில் ஆட்சி ஆகும். உச்சம் நீச்சம் அப்படிங்கும்போது ரிஷபத்திலையும் விருச்சிகத்திலையும் உச்சம் நீச்சம் ஆகும். பார்வைப்படக்கூடிய இடம் போது மகரம். இந்த இடங்கள்லேயே சந்திரன்ற கிரகம் ரொம்ப வந்து பலமாக இருக்கும். இது கூடயே வந்து சுக்கிரன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பையன் பாவம் திண்டாட்டம் தான். அந்த பையன் என்ன பண்ணுவான், எங்கள் அம்மாவை சமாளிக்கிறதா, இந்த என் பொண்டாட்டியை சமாளிக்கிறதான்றது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இவங்க ரொம்ப கேர் பண்ணி வளர்த்துட்டு திடீர்னு அந்த பொண்ணு வந்தோடனே இந்த பையனோட ஒட்டுமொத்த இதையும் வந்து அந்த பொண்ணு கேர் எடுக்கும்போது இவங்களால அது தாங்கவே முடியாது. அந்த பாசம் தான் கொடுப்பா இத்தனைக்கும், அது கூட அவங்க அம்மானால அதை ஏற்றுக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கும். பொதுவாக அந்த சந்திரன் சுக்கிரன் 1, 5, 9 கனெக்ட் ஆச்சு அப்படின்னா, அதுவும் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அம்மானால அந்த குடும்பத்தில் கொஞ்சம் தலையிடுதல் இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்து மாமியார் கூட என்னடா என் புருஷனை வந்து இவங்க ரொம்ப பேம்பர் பண்ணுறாங்கன்ற மாதிரி கோவம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மற்ற இடங்கள்ல இருந்தால் பெரிய பிரச்சனை இல்லை, அவங்களுக்குள்ள நல்ல ஒரு காம்ப்ரமைஸாக போகிறாங்க. பொதுவாக சந்திரன் கேது, சந்திரன் ராகு இந்த கனெக்டிவிட்டியில இருந்தாலும் இந்த தொந்தரவுகள் இருக்குது.
அதே போல நாத்தனாருக்கு ஆகாத ஜாதக அமைப்புன்னு ஏதாவது இருக்கா?
பொதுவாக வந்து நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புதன் அப்படிங்கிற கிரகம் தான் நாத்தனார். நம்மளோட பொண்ணு சொல்லுவாங்க இல்லைங்களா, நிறைய வீட்டில் என் பொண்ணு தான் எனக்கு மாமியார் மாதிரி இருக்கா, எனக்கு நாத்தனார் மாதிரி இருக்கா, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா.
நாத்தனார் கூட கம்மெண்ட் இருக்காங்க, இவன் எனக்கு நாத்தனார் தான் வேலை பார்க்குறான்னு நிறைய அம்மா அம்மார்கள்லாம் புலம்பதை பார்த்துருப்போம். அந்த மாதிரி சொல்லும்போது இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து என்ன மாதிரி பிளேஸ்மெண்ட்ல இருக்குது. பொதுவாக வந்துட்டு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிற கிரகம் ஆட்சி உச்சம் நீச்சமாக இருக்கக்கூடியது, பார்வைப்படக்கூடிய இடமாவும் இருக்குது. இதில் வக்ரமான இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புதன்ற கிரகம் வான்னு போட்டிருப்பாங்க. நம்ம நிறைய சாஃப்ட்வேரில் பார்த்தோம்னா வான் போட்டிருக்கோம், ஸ்டார் போட்டிருக்கோம், சின்ன ஒரு லைன் மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து நாத்தனார் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அந்த ஒரு பாயிண்ட் டிகிரின்னு சொல்லுவோம், ஒரு கட்டத்துக்கு வந்துட்டு ஒரு 30 டிகிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க. அதில் கொஞ்சம் அந்த டிகிரியில் வந்து ரொம்ப கம்மியாகவோ அல்லது அதிக பகை கொண்டோ குறைவான பகை கொண்டோ இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கும் நாத்தனார்னால பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லணும். பொதுவாக நாத்தனார் பிரச்சனை அப்படின்னா புதன்ற கிரகம் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஜாதகத்தில் பாருங்க. அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஃப்ரெண்டு மாதிரி போயிடுங்க, இல்லைன்னா பிரச்சனை சந்திக்க வேண்டியும்.
Okay ma'am. அதே போல் ஒரு பையனுமே கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க அம்மாவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, எங்கள் அம்மா இல்லாட்டி யாருமே இல்லை, எங்கள் அம்மா தான் உலகம் அப்படிலாம் சொல்லிட்டு திடீர்னு ஒரு பொண்ணு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சடனாக சேஞ்ச் ஆயிடுறாங்க. ஸோ இதுக்கு அவங்க ஜாதக அமைப்பு தான் காரணமா?
நிச்சயமா மேம். ஏன்னா அதில் அதான் சொல்றேனே, சந்திரன்ற கிரகம் நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான் ஒரு பொண்டாட்டி வந்தோடனே அந்த கேர் எடுக்கும்போது இவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக பிரியப்படுறதுக்கான நிலைகள். பொதுவாக வெளிநாடு வெளியூர் போகிறாங்க இல்லைங்களா பசங்க, அந்த சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் ஆட்சி அதிகாரம் பெற்றிருந்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு இந்த மாதிரியான தொடர்புகளை கொடுத்துரும். அந்த மாதிரி போகக்கூடிய பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரிவினைன்றது இருக்கும். சப்போஸ் இவங்க நெருங்கி வரணும், அம்மா கிட்ட நெருங்கி வரணும்னு நினைக்கும் போது தான் தேவையில்லாத பிரச்சனைகள் இவங்களுக்குள்ள நிறைய கான்ட்ரவைஸ் ஆகும். பொதுவாக சந்திரன் ராகு, சந்திரன் கேது, ஆட்சி உச்சம் நீச்சம் இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து கூட ராகு கேதுனுடைய தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக இவங்களுக்குலாம் வந்து அந்த பிரச்சனை இருக்கும். இதை பர்டிகுலராக சந்திக்கிற ராசிகள்னு பார்க்கும்போது கடகம், ரிஷபம், விருட்சகம், மகரம் இந்த 4 ராசிக்காரவங்க ரொம்ப அவஸ்தைப்படுறதை நான் பார்க்குறேங்க. மற்ற ராசிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எல்லா ராசியிலையும் சந்திரன்ற கிரகம் வந்து அது குறைவான பாகையாவோ அல்லது அதிக பாகையாவோ இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது.
அதே போல் நிறைய பேருக்கு எந்த விஷயத்தை எடுத்தாலும் தடையாக வருது, என்ன ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் அது வந்து தடையாக முடியுது அப்படின்றாங்க. இதுக்கும் ஏதாவது ஜாதக காரணம் இருக்கா அமைப்புகள்ல?
இல்லை மேம், எல்லா நேரமே நமக்கு எப்பயுமே தடைகளே இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. பொதுவாக வந்துட்டு கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரி அவங்களோட ஒரு முயற்சி எடுக்கிறோம். இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஒரு விளையாட்டு வீரனாக ஆகணும் அப்படின்ற முடிவு எடுத்து அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அவனோட ஜாதகத்தில் செவ்வாயின்ற கிரகம் பலமாக இருக்கும். அப்படின்னா தான் அவனால் அது ஒரு விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயத்தில் சாதிக்கவே முடியும். சப்போஸ் அந்த கிரகத்துக்கு அவன் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து ஒரு அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இதில் ராகு கேதுனுடைய தொந்தரவு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தை அந்த பையனுக்கு அடிபடணும்னு விதி இருக்கும். அப்போ அவன் முயற்சி எடுத்தோன்னா அது தடையாகும். அந்த மாதிரி அந்த ராகு கேதுங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த குறிப்பிட்ட கால இடைவெளியை தவிர்த்து இது நீண்டதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி மேம்.
அதே போல் அடிக்கடி மருத்துவமனைக்கு போயிட்டு வரவங்களா இருக்கட்டும், அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன நோய்கள் வந்துட்டே இருக்கும். இதுக்கும் ஜாதக அமைப்புக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
பொதுவாக மேம் 12 ராசி கட்டத்தில் எந்த கட்டத்தில் வேணாலும் இருக்கட்டும், பொதுவாக செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் வந்துட்டு கேதுவோடையோ அல்லது வக்ரமாக இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு நோய் தாக்கம் இருக்குது. அதுவும் சந்திரனோட இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு பிளட் ரிலேட்டடான பிரச்சனைகள் இருக்கும். பிளட் ரிலேட்டடான பிரச்சனை இதுலேயே வந்து புதன் கூட வக்ரமாக இருக்குது அப்படின்னா ஸ்கின் ரிலேட்டடான பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்களோட ஜாதகத்தில் இருக்கும்.
பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது குழந்தைகள் ஜாதகத்தை கொடுப்பாங்க. அதுலேயே மூத்த பிள்ளை ஜாதகத்தை பார்க்குறதா, இளைய பிள்ளை ஜாதகத்தை பார்க்குறதா, இல்லை அப்பா ஜாதகத்தை பார்க்குறதா, அம்மா ஜாதகத்தை பார்க்குறதா கன்ஃபியூஸ் ஆகி ஸோ கரெக்டான துல்லியமாக கணிக்கணும் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தை பார்க்கணும்?
பொதுவாக யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கான ஜாதகம் பார்க்குறது பெட்டருங்க. இப்போ ஒரு அப்பாவுக்கு வந்து வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எப்படி இருக்குது, அவங்களோட ஃபேமிலி லைஃப்பில் அடுத்தடுத்த நகர்கள் என்ன மாதிரி போக போகுது அப்படின்னா அந்த அப்பாவினுடைய நிலை பார்க்கறதுக்கு அவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது ரொம்ப துல்லியமாக தெரியும். பொதுவாக குழந்தைகளுடைய ஜாதகத்தை வந்து பெருசாக பார்க்கணும் அவசியம் கிடையாது. ஒரு ஃபேமிலி லைஃப்பில் இருக்காங்க, அப்பா அம்மாக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஒரு குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அடுத்த கட்டமாக நகர முடியல, ஒரு சேர்ந்து இருக்க முடியல, என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ற பட்சத்தில் வந்து நம்ம குழந்தைங்களோட பார்க்கலாம். அவங்கவுங்களோட விஷயத்துக்கு அவங்கவுங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறது பெட்டர் மேம்.
ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் குழந்தைங்களோட பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அம்மா அப்பாவுக்குள்ள பிரச்சனை இல்லை குடும்பத்தில் ஏதாவது முக்கிய முடிவெடுக்க போகிறோம், அந்த குழந்தையோட நிலை நல்லா இருக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டுமே குழந்தையோட ஜாதகத்தை எடுக்கலாம். 10 வயசு கீழே ஒரு ஜாதகம் எடுக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாதுங்க.
ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.